பெரிய திருமொழி. வெருவாதாள். வெருவாதாள் வாய் வெருவி வேங்கடமே வேங்கடமே என்கின்றாளால் மறுவாளால் என் குடங்காள் வாழ் நெடுங்கண் துயில் மறந்தாள் வண்டார் கொண்டல் உருவாளன் வானவர்தம் உயிராளன் ஒலி நீ ஒலி திரை நீர் பௌவம் கொண்ட திருவாளன் என் மகளைச் செய்தனகள் எங்ஙனம் நான் சிந்திக்கேனே. கலையாளா அகல் அல்குல் கணவளையும் கையாளா என் செய்கேன் நான் விலை ஆளா அடியேனை வேண்டுதியோ வேண்டாயோ என்னும் மெய்யமலையாளன் வானவர்தம் தலையாளன் மராமரம் ஏழ் எய்த வென்றிச் சிலையாளன் என் மகளைச் செய்தனகள் எங்ஙனம் நான் சிந்திக்கேனே. மானாய மின்னோக்கி வாழ்நெடுங்கண்ணீர் மல்கும் வளையும் சோறும் தேனாயனருந்துழாய் அலங்கலிந்திரம் பேசி உரங்காள் காண்மின் கான் ஆயன் கடிமணையில் தயிர் உண்டு நெய் பருக நந்தன் பெற்ற ஆனாயன் என் மகளைச் செய்தனகள் அம்மனை மீர் அறிகிலேனே. தாய் வாயில் சொற்கேளாள் தன் ஆயத்தோடனையாள் தடமென் கொங்கையை ஆரச் சாந்தனியாள் எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும் பேய் மாயமுலை உண்டிவ் உலகுண்ட பெருவயிற்றன் பேசில் நங்காய் மாமாயன் என் மகளைச் செய்தனகள் மங்கை மீர் மதிக்கிலேனே. பூண்முலை மேல் சாந்தனியாள் பொறுகயல் கண் மையெழுதாள் பூவை பேணாள் ஏனறியாள் எத்தனையும் எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும் நான் மலராள் நாயகனாய் நாமறிய ஆய்ப்பாடி வளர்ந்த நம்பி ஆண்மகனாய் என் மகளைச் செய்தனகள் அம்மனை மீர் அறிகிலேனே.
தாதாடு வனமாலை தாரானோ என்றென்று தளர்ந்தாள் காண்மின் யாதானும் ஒன்றுரைக்கில் எம்பெருமான் திருவரங்கம் என்னும் பூமேல் மாதாளன்குடம் ஆடி மதுசூதன் மன்னர்காய் முன்னம் சென்ற தூதாளன் என் மகளைச் செய்தனகள் எங்கனம் நான் சொல்லுகேனே. வாராளும் இளங்கொங்கை வண்ணம் வேறாயின வாரென்னாள் எண்ணில் பேராளன் பேரல்லாள் பேசாள் இப்பெண் பெற்றேன் என் செய்கேன் நான் தாராளன் தன் குழந்தை நகராளன் ஐவர்க்காய் அமரரில் உய்த்த தேராளன் என் மகளைச் செய்தனகள் எங்கனம் நான் செப்புகேனே. உறவாதும் இலல் என்றென்று ஒழியாது பலர் ஏசும் மலராயிற்றால் மறவாதே எப்பொழுதும் மாயவனே மாதவனே என்கின்றாளால் பிறவாத பேராளன் பெண் ஆளன் மண்ணாளன் விண்ணோர் தங்கள் அறவாளன் என் மகளை செய்தனகள் அம்மனை மீர் அருகிலேனே. பந்தோடு கழல் மறுவாள் பைங்கிளியும் பால் ஊட்டாள் பாவை பேணாள் வந்தானோ திருவரங்கன் வாரானோ என்றென்றே வளையும் சோறும் சந்தோகன் போழியன் ஐந்தழல் ஓம்பு தைத்ரியன் சாமவேதி அந்தோ வந்தன் மகளைச் செய்தனகள் அம்மனை மீர் அருகிலேனே. சேல் உகழும் வயல் புடலி சூழ் திருவரங்கத்தம்மானைச் சிந்தை செய்த நீல மலர்கண் மடவாள் நிறை அழிவைத் தாய் மொழிந்த அதனை நேரார் காலவேல் பரகாலன் கலிகன்றி ஒளிமாலை கற்று வல்லார் மாலை சேர் வெண்குடை கீழ் மன்னவராய் பொன் உலகில் வாழ்வர் தாமே. ஆழ்வார் திருவடிகளே சரணம். அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து.